Sanchar Saathi இந்த ஆப்போட பேர் தான் இன்னைக்கு இந்திய அளவில் ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்திய அளவில் மட்டும் இல்லை, ஒரு உலக அளவில் எல்லா மொபைல் நெட்வொர்க்கும் கிட்டத்தட்ட அதே தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஆப்பை எல்லாருமே டிஃபால்ட்டாக வச்சிருக்கணும், எல்லாருமே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு மத்திய அரசு சொன்னதுக்கு அப்புறமாக ஏகப்பட்ட பேர் தங்களோட எதிர்ப்பை பதிவு வச்சிருக்காங்க. குறிப்பாக எதிர்க்கட்சி வந்து எதுக்கு இதெல்லாம் இந்திய குடிமக்களோட பிரைவசியை வந்து பாதிக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆப் எதனால அதுக்கு எதுக்கு எதிர்க்கட்சிகள் எல்லாருமே தங்களோட எதிர்ப்பை சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல இந்திய குடிமக்களுக்கு இந்திய மக்கள் எல்லாம் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, ஒரு பாதுகாப்பு மீறி எதாவது பண்ணிட்டு இருக்காங்களா, வெளிநாடு தொடர்பு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எப்பவுமே மத்திய அரசு வந்து நம்மளை கண்காணிச்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் எல்லாரோட மொபைல் ஃபோன்ஸையும் கூட மத்திய அரசு கண்காணிக்கும், அது வந்து ஒரு பாதுகாப்பு அணுகுமுறையின் கீழ் தான் இருக்கும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு ஒரு ஆப்பை வந்து எல்லாரோட மொபைல்லையும் டிஃபால்ட்டாக இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மொபைல் வாங்குவோம் இல்லையா, அப்போவே சில டிஃபால்ட் ஆப்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துலயே வந்து இந்திய மக்களுக்கு வழங்குற மொபைலில் வந்து டிஃபால்ட் ஆப்ஸை இந்த Sanchar Saathi அப்படிங்கிற மொபைல் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்னு மத்திய அரசு மொபைல் நெட்வொர்க்ஸ் கிட்டேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிலையில் தான் மொபைல் கம்பெனிஸ்லாம் இருக்காங்களே, இந்த ஆப்பிள், ஐஃபோன், சாம்சங், ஜயோமி இந்த மாதிரியான மொபைல் கம்பெனிஸ் கூட தங்களோட எதிர்ப்பை வந்து பதிவு வச்சிருக்காங்க. கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி எல்லா மொபைல் கம்பெனிஸ்க்கும் இந்தியாவில் விற்கக்கூடிய இந்த எல்லா மொபைல்ஸ்லையும் இந்த டிஃபால்ட் ஆப் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா இந்த மாதிரி சர்ச்சை வந்து இந்தியாவில் வர்றது புதுசு கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்திலேயே வந்து பெகாசஸ் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலயமாக இந்திய குடிமக்கள் எல்லாருமே கண்காணிக்கிறாங்க. முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களையோ இல்லை இயக்கங்களோட தலைவர்களையோ இல்லை யாரெல்லாம் டார்கெட் பண்ணப்படுறாங்க, மத்திய அரசுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு யார் மேலாம் சந்தேகம் இருக்கோ எல்லாரையுமே வந்து மத்திய அரசு கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா ஏகப்பட்ட தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் மற்றும் இயக்கத்தோட தலைவர்கள் எல்லார் மேலேயும் வந்து அந்த பாதுகாப்பு அரண் அப்படிங்கிறது இருந்தது. அவங்க கிட்டலாம் பெகாசஸ் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலியமாக அவங்க யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணாங்க, அவங்க என்னெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு மத்திய அரசு தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வந்ததா ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது. ஸோ அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு அது வந்து வேற விவகாரமாக போனது. அப்புறம் இந்த நிலையில தான் இந்த Sanchar Saathi அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து வந்திருக்கு. ஸோ அதே வகை பெகாசஸ் கூட தான் இப்போ வந்து எதிர்கட்சிகளை இதை வந்து ரிலேட் பண்ணுறாங்க. இது வந்து எப்படின்னா டிஃபால்ட்டாக எல்லாரோடைய மொபைல்லையும் இந்த ஆப் அப்படிங்கிறது இருக்கணும். இந்த ஆப் மூலியமாக எல்லா ஃபோன் நம்பர்ஸும் வந்து அந்த நம்ம மத்திய அரசு கிட்ட கொடுப்போம். ஸோ அவங்க வந்து அதெல்லாம் டிடெக்ட் பண்ணி அவங்க பாதுகாப்பாரன் காரணமாக நம்ம கண்காணிப்பாங்க அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டாக இருந்துட்டு இருக்கு. மத்திய அரசுக்கு இது ஒரு நான்கு காரணம் சொல்கிறாங்க. இதுக்காக தான் நாங்கள் வந்து அந்த Sanchar Saathi அப்படிங்கிற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்கிறோம் அப்படின்னு ஒரு நான்கு காரணம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு சில தவறுதலான கால்ஸ்லாம் வரும் இல்லையா, அதாவது இந்த பாதுகாப்பு காரணம் காட்டி உங்களுக்கு தேவையில்லாத கால்ஸ்லாம் வரும், சில ஸ்பாம் கால்ஸ்லாம் வரும். ஆனால் அந்த ஸ்பாம் கால் மேலே உங்களுக்கு சில சந்தேகம் கூட இருக்கலாம். அந்த கால்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் வந்து இந்த ஆப் மூலியமாக நீங்கள் வந்து அவங்கள எதிர்த்து ஒரு புகார் வந்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சிம் கார்டு வந்து இந்த ஆப் மூலியமாக கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ உங்களோட மொபைல் திருடு போனாவோ இல்லை வேற எங்கேயாவது போச்சு அப்படின்னாவோ அதை வந்து டிடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஐஎம்இஐ நம்பர்ஸ் வந்து இந்த ஆப் மூலியமாக நீங்கள் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் கால்ஸ் ஏதாவது உங்கள் மொபைலுக்கு வருது, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது இன்டர்நேஷ்னல் கால் பண்ணுறீங்க, அது வந்து நம்ம பாதுகாப்புக்கு எதிராக இருக்குது, நீங்கள் வந்து வேறு ஏதோ பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து வேற ஒரு நாட்டுக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னு அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் இந்த ஆப் மூலியமாக புகார் அளிக்க முடியும், இல்லை அந்த ஆப்புக்கு வச்சு மத்திய அரசே உங்களை டேரெக்டாக கண்காணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக பாதுகாப்பு காரணம் மட்டும்தான் மத்திய அரசு வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் மொபைல் கம்பெனிஸ் வந்து தங்களோட எதிர்ப்பை பரி பதிவிச்சிட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஆப்பிள் வந்து எல்லாருக்கும் தெரியும், உலகம் அறிந்த ஒரு கம்பெனி தான். அவங்க வந்து எங்களோட மொபைல்ஸில் நாங்கள் இது டிஃபால்ட் ஆப்பை கொடுக்க மாட்டோம், இது வந்து எங்களுடைய சட்டத்துக்கு எதிராக இருக்குது, நாங்கள் வந்து இதை லீகலாக ஃபேஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்பிள் இதுக்கு சொன்னதுக்கு அப்புறமாக மற்ற நிறுவனங்களான விவோ, ஓப்போ, சாம்சங் இல்லை ஷயோமி எல்லாமே வந்து இந்த மாதிரி இந்த ஆப்பை வந்து எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போவே வந்து மத்திய அரசு இந்த ஆப் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை, சப்போஸ் குடிமக்களுக்கு இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து அதை டெலீட் பண்ணிக்கலாம், இந்த ஆப் வந்து நாங்கள் யாரையுமே இன்ஸ்டால் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தலை அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கமே அவங்க கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு வந்து இந்த ஆப் மூலியமாக எவ்வளவு பயன்பெற்றிருக்காங்க, இந்த ஆப் வந்து யூசர்களுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு ஒரு சின்ன டேட்டாவையும் கொடுத்துருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் தான் இந்த ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணப்பட்டது, அதாவது அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ஆப் வந்து பயனர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு மத்திய அரசு ஒரு சின்ன டேட்டாவையும் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, கடந்த ஜனவரி மாதம் தான் இந்த ஆப் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதற்கப்புறமாக சுமார் ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு கோடி மோசடியான மொபைல் எண்களை இது வந்து துண்டிக்கிறதுக்கு இது வந்து உதவியாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் மூலியமாக சுமார் இருபது லட்சம் திருடப்பட்ட மொபைல்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இதெல்லாம் திருடப்பட்ட மொபைல்கள் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுமார் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மொபைல்களை வந்து உரியவர்கள்கிட்ட இதை வச்சு ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து உளவு பார்க்கறதுக்கோ இல்லை கண்காணிப்பதற்காகவோ எல்லாம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பு காரணத்துக்காக தான். இது உங்களுக்கு ஒரு மொபைல் ஏதாவது திருட்டு போச்சுனாவோ அது உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிறதா மத்திய அரசோட ஒரு வாதமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து குறிப்பாக Priyanka Gandhi போன்ற Congress தலைவர்கள் எல்லாருமே வந்து இது வந்து அவங்களோட ப்ரைவசியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. மத்திய அரசு வந்து ஒருத்தருக்கு வந்து ரைட் டு ப்ரைவசி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க யாருக்கு கால் பண்ணுறாங்க, என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து மத்திய அரசு இந்த ஆப் மூலியமாக கண்காணிக்க முடியும். ஸோ இந்த ஆப்பை வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது, இது வந்து அவங்களுக்கு டோட்டலாக எதிராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வகையில் தான் மத்திய அரசும் மற்றும் எதிர்க்கட்சியும் வந்து மோதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ நம்ம பார்த்துருப்போம், கோவிட் காலத்தில் கூட இதே மாதிரி ஒரு ஆப், அதாவது ஆரோக்கிய சேது அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லி மத்திய அரசு சொன்னது. அதன் மூலமாக கொரோனா யாருக்கெல்லாம் செலுத்தப்பட்டது, இல்லை பக்கத்தில் வேற யாருக்கு கொரோனா இருக்குது அப்படிங்கிறத ஈஸியாக டிடெக்ட் பண்ணிக்கலாம். இதன் மூலியமாக மக்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே மத்திய அரசால் சொல்லப்பட்டது. அப்பவும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்த்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் மூலியமாக அந்த அவங்களோட ப்ரைவசியெல்லாம் நம்ம ப்ரீச் பண்ணுறோம், இது வந்து தொடர்ந்து அவங்களை கண்காணிக்கிறது தான் இருக்குது, இது வந்து கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான் Congress ஓட நிலைப்பாடாக இருந்தது. அதற்கப்புறமா மத்திய அரசு வந்து பின்னும் வாங்கிட்டாங்க. ஏன்னா அது வந்து கட்டாயம் இல்லை, அதுக்கான பயனர்களோ இல்லை அந்த யூசேஜ் டேட்டா இதுவும் கூட அதுக்கப்புறம் இந்தியர்கள்கிட்ட குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதே மாதிரி தான் இப்போவும் இந்த ஆப் வந்து இன் அறிமுகப்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் எல்லாரையும் இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னு மத்திய அரசு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா ஒரு எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறமாக இதை வந்து கட்டாயம் இல்லை அப்படின்னு மத்திய அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியாவும் சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் மத்திய அரசு கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆப்பையும் இன்ஸ்டால் பண்ண சொல்லுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்புனதுக்கு அப்புறமாக மத்திய அரசு வந்து இது வந்து கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பின்வாங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஆப் மூலியமாக மத்திய அரசு உண்மையிலேயே உங்களை கண்காணிக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை அது வந்து உங்களோட ப்ரைவசி பிரீச் பண்ணுறதா நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் இந்த ஆப் பற்றி வேற என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.